ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மழையுடன் கூடிய மாலை வணக்கம். இன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு. கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு கிளைமேட் நல்லா இருக்குது. அப்புறம் இன்றைக்கி வந்து வைகாசி மாதம் கிருத்திகை வந்திருக்கு. வைகாசியில் கிருத்திகைக்கு வந்து முருகனுக்கு ரொம்ப விசேஷம் போல் இருக்குது. ஆமாம், இன்றைக்கி முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த முருகர் கோயிலில் வந்து முருகருக்கு சந்தன அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே அப்படியே என்ன சொல்கிறது முடியல, அவ்வளோ அழகாக இருந்தார் முருகர். முருகர்னாவே அழகு தான். இதில் சந்தன அபி சந்தன அபிஷேகத்தில் செம்மையாக அலங்காரத்தில் செம்மையாக இருந்தார். அப்புறம் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த வேல்மாறல் பதிகம் வந்து எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேன் வேல்மாறல் வேணும் வேண்டும்னு. அது பார்த்தா இன்றைக்கி கிடச்சிது, வாங்கிட்டேன். வாங்கி அந்த வேல்மாறல் பதிகம் பூஜை வந்து அது எப்படி வழிபடுறது, எப்படி இது பண்ணுறது, நான் உங்களுக்கு அது வீடியோவாக போடுறேன் அதை. ஓகே, இதுதான் நம்ம அந்த வேல்மாறல் பதிகம். நாங்கள் இப்படி தான் இருந்துருக்கோம். இது உள்ளே வந்து நம்மளுக்கு அந்த புக்ஸ் ஸ்லோகன்ஸ் எல்லாமே இருக்குதுல. ஓகே கைட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம போடுற சேனல்ஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் பதில் சொல்வோங்க. ஓகே, பாய்.